தயிர் என்பது உடலுக்குப் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் மிகச்சிறந்த உணவாகும். இதில் குடலுக்கு நன்மை தரும் புரோபயாட்டிக்ஸ் எனப்படும் நல்ல பாக்டீரியாக்கள் நிறைந்துள்ளன. தினமும் தயிர் சாப்பிடுவதால் ஜீரண மண்டலம் சமநிலையாக இருந்து மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வீக்கம் போன்ற பிரச்சினைகள் குறைகின்றன. இது அதிக அளவு கால்சியம் கொண்டதால் எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்துகிறது. வைட்டமின் டி சேர்க்கப்பட்ட தயிர் எடுத்துக்கொள்ளும் போது எலும்பு உருக்கம் தடுக்கும். இதில் உள்ள புரதச்சத்து தசை பழுது சரிசெய்தல், ஆற்றல் உற்பத்தி மற்றும் உடல் வலிமைக்கு உதவுகிறது. தயிரில் உள்ள பி வகை வைட்டமின்கள், குறிப்பாக பி டூ மற்றும் பி டுவெல், சிவப்பணுக்கள் உற்பத்திக்கும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானவை. தயிரை தொடர்ந்து சாப்பிடுவதால் வயிறு நிறைவு உணர்ச்சி கிடைத்து உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். இது இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. பால் ஜீரணிக்க சிரமம் உள்ளவர்களுக்கு தயிர் எளிதில் செரிக்கக்கூடியதாக இருக்கும், ஏனெனில் இதில் புரோபயாட்டிக்ஸ் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை வலுவாக்குகிறது. தயிர் சாப்பிடுவதால் தோல் ஆரோக்கியம் மேம்பட்டு வீக்கம் குறையும். இது கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி இதய நோய் அபாயத்தை குறைக்கும். சுவையூட்டப்பட்ட அல்லது சர்க்கரை இல்லாத தயிர் பிராசஸ்ட் உணவுகளுக்கு மாற்றாக ஆரோக்கியமான சிற்றுண்டியாக இருக்கலாம். குழந்தைகளின் வளர்ச்சிக்குத் தேவையான கால்சியம், புரதச்சத்து மற்றும் வைட்டமின்களை வழங்குவதால் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். கர்ப்பிணிப் பெண்களுக்கும் தயிர் மிகவும் நன்மை பயக்கும், ஏனெனில் அது தாய்க்கும் குழந்தைக்கும் தேவையான சத்துக்களை வழங்குகிறது. தயிர் சாப்பிடுவதால் கால்சியம், மக்னீசியம் போன்ற கனிமங்கள் உடலில் சிறப்பாக உறிஞ்சப்படும். குடல் ஆரோக்கியத்தின் மூலம் மனநலம் மேம்படுவதால் மன அழுத்தம் மற்றும் கவலை குறைக்க உதவுகிறது. இறுதியாக, தினசரி உணவில் தயிரைச் சேர்த்துக் கொள்வது எளிமையானதும் சுவையானதும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழியாகும்.